என் பேர் முனுசாமி, எண்பத்தஞ்சு வயசாகுது. நான் அண்ணா காலத்துல இருந்து திமுகல தான் இருக்கேன். இந்த கட்சிக்காக நான் எல்லா போராட்டத்திலையும் முன்ன நின்னு நிறைய தடவை ஜெயிலுக்கு போயிருக்கேன். இந்த கட்சிக்காக எல்லா தேர்தல்லையும் உயிரை கொடுத்து உழைச்சிருக்கேன், அடி வாங்கியிருக்கேன், நிறைய பணத்தை தொலைச்சிருக்கேன். ஆனா இந்த கட்சி எனக்குன்னு இது வரைக்கும் எதுவும் செய்யல. யாருக்காகெல்லாம் எதுக்கு வேலை செஞ்சனோ அவனுங்களெல்லாம் கட்சியில சேர்த்துக்கிட்டு பதவி கொடுத்து அழகு பாக்குது. அவனுங்க பதவியை வாங்கிட்டு என்னைய மாதிரி தொண்டர்களுக்கு எதுவும் செய்யாம அவனுங்க பவுசா சிவப்பு விளக்கு வச்சு அரசாங்க கார்ல வர்றப்போ எங்களுக்கு வயிறு எரியுது. கட்சி தலைமையிலையும் எங்களை மாதிரி அடிப்படை தொண்டனுக்கு எந்த பதவியும் கொடுக்காம எல்லாத்தையும் கருணாநிதி குடும்பமே எடுத்துருச்சு. மாவட்ட அளவிலையும் புதுசா வர்றவங்களுக்கே பதவியை கொடுத்து எங்க முதுகுல குத்துது. ஆனா அதிமுகல அப்படி இல்லை. அடிப்படை தொண்டன் கூட மந்திரி, மாவட்ட செயலாளர், பொதுச் செயலாளர், ஏன் முதலமைச்சர் வரக்கூட ஆக முடியுது. இத நான் வயிறெறிஞ்சு சொல்றேன். stalin, நீங்களும் உங்க குடும்பமும் நல்லா இருப்பீங்க.
பொய்யா உன் பையாக்கும் உனக்கும் பாய் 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 பாயா.
Bye.